ஹே காய்ஸ், வாழ்க்கைனா அதுக்குள்ள பல ரகசியங்கள் இருக்கும். ஆனா அந்த ரகசியம் நமக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்? தேவலோக ரகசியம் ரொம்ப பாதுகாப்பானது. அதை வெளியே தெரியப்படுத்தினா தலை வெடிச்சு சத்துருவோம்னு படத்துல சொல்ற மாதிரியெல்லாம் ஒண்ணும் இல்ல. இந்த ரகசியம் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஆனா என்ன, நம்ம அதை யோசிச்சு பாக்குறதில்ல, அவ்வளவுதான். ஒன்ஸ் நம்ம வாழ்க்கையோட சீக்ரெட்டை புரிஞ்சுக்கிட்டா வாழக்கூடிய நாட்கள் எல்லாமே சொர்க்க மாதிரி இருக்கும். வாழ்க்கையோட சீக்ரெட்டா அப்படி என்ன பெருசா இருக்கு? அதுதான் இந்த பெஸ்ட் செல்லிங் புக்கான பவர் ஆஃப் சப்கான்ஷியஸ் மைண்ட் புக்கோட ஆத்தர் ஜோசப் மர்ஃபி அவரோட ஓன் லைஃபை வச்சு ஒரு ஸ்பீச்ல வாழ்க்கையோட ரகசியத்தை சொல்லியிருக்காரு. அதை நான் உங்களுக்கு இந்த பதிவுல சொல்றேன். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த பதிவோட முடிவுல உங்க வாழ்க்கைய நீங்க பார்க்கக்கூடிய கண்ணோட்டமே டோட்டலா மாறிடும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஆடியன்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ப்ரமோஷனல் கான்டென்ட் பண்ணணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க மெயில் ஐடி இல்ல இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். ஓகே, இப்போ டாபிக்குள்ள போவோமா? ஆத்தர் ஜோசப் மர்ஃபி சொன்ன வாழ்க்கையோட ரகசியத்தை தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அவரோட லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் தான் ஆத்தர் சொல்றாரு. கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி பசிபிக் ஐலாண்டுக்கு ஆத்தர் ஒரு ட்ரிப்புக்கு போயிருக்காரு. அங்க 100 வயசு இருக்க ஒரு மனுஷனை பாக்குறாரு. 100 வயசுனா தோலெல்லாம் சுருங்கி போய் நடக்க முடியாம கையில குச்சி வச்சுட்டு நடக்கிற மாதிரி இருப்பாருன்னு நினைக்க வேண்டாம். அவர் நல்ல ஆரோக்கியமா இருக்காரு. ஒரு டேபிள்ல உட்காந்துருக்காரு. அவருக்கு முன்னாடி 2 பேக்கெட் சிகரெட் இருக்கு. தினமும் ராஜ விருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. டெய்லியும் ஒரு கிளாஸ் ஆவது விஸ்கி அடிச்சா மட்டும்தான் அவருக்கு தூக்கமே வருமா. அந்த வயசுல கூட மனுஷன் ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருந்தாரு. கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல? ஆத்தர் அவர்கிட்ட போய், எப்படி இவ்வளோ நாள் நீங்க ஆரோக்கியமா இருக்கீங்க, அதுக்கு ஏதாவது சீக்ரெட் இருக்கா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த மனுஷன் சொல்றாரு, வெறுப்பு இல்ல, வருத்தம் இல்ல, கோவம் இல்ல, யார் மேலயும் சந்தேகம் இல்ல, ஜஸ்ட் சிம்பிள் தான் அப்படின்னு சொல்றாரு. ஒவ்வொரு நாளும் காலையில அவர் எழுந்திருக்க கண்ணை ஓபன் பண்ணும்போது, இன்னொரு நாளை இந்த அழகான உலகத்துல நான் வாழ எனக்காக கடவுள் கொடுத்திருக்காரு, அவருக்கு ரொம்ப நன்றி, இப்படி சொல்லிதான் ஒவ்வொரு நாளையும் அவர் தொடங்குவாராம். அப்படி ஒவ்வொரு நாளுமே இந்த மாதிரி நன்றி உணர்வை வெளிப்படுத்துறதுக்கு கிட்டத்தட்ட 10ல இருந்து 15 நிமிஷத்தை அவர் ஒதுக்கி இந்த மாதிரி அவர் இந்த பூமியில இருக்கிறதுக்கு ஹாப்பியா ஃபீல் பண்றேன்னு சொல்றாரு. அவர் வாழ்க்கையோட ரகசியத்தை கண்டுபிடிச்சிட்டாரு. அந்த ரகசியம் தான் அவரை இவ்ளோ நீண்ட காலம் வாழ வச்சிருக்கு. சீக்ரெட் ஆஃப் லைஃப் அப்படிங்கறது மகிழ்ச்சி அப்புறம் அமைதியான மனநிலை தான். இது நம்ம எல்லார் கண்ணுக்குமே வெளிப்படையா தெரியக்கூடியதில்ல. அதனாலதான் நம்ம ஏதோ ஒரு இன்ஸ்டாகிராம் வீடியோவோ இல்ல யாரோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸையோ பார்த்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நேஷனல் ஜியாகிரபிக் மேகசின், இது ஒரு வேர்ல்டு வைட் மேகசின்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். ஹார்வர்ட்ல வேலை பார்க்கக்கூடிய ஒரு ப்ரொஃபசர் அதுல ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருந்தாரு. அவர் ஒரு நியூட்ரிஷன் டாக்டரா இருந்திருக்காரு. அவர் ஒரு டைம் நேபாள் பக்கத்துல இருக்க ஹன்சா அப்படிங்கிற இடத்துக்கு போயிருக்காரு. ரஷ்யாவோட சவுத்துல அந்த பிளேஸ் இருக்கு. அவர் அங்க 110 வயசு, 150 வயசு, 170 வயசு இருக்கக்கூடிய மனிதர்களை பார்த்திருக்காரு. அவங்க எல்லாருமே நல்லா ஆரோக்கியமா இருக்காங்க. எல்லாரும் ஒன்னா உட்காந்து சந்தோஷமா பேசிட்டு ஓட்கா குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட டயட்டு சுத்தமா மத்த கண்ட்ரீஸ் மாதிரி இல்ல.
எல்லாமே லாஸ்க்கு அப்பாற்பட்டதா இருக்கு. ஆனாலும் அவங்களால நீண்ட காலம் வாழ முடியுது. அது எப்படின்னு டாக்டர் யோசிக்கிறாரு. அவங்களோட கேலரி இன்டேக் கூட மற்ற எல்லா கண்ட்ரீஸுக்கும் ஒத்து போற மாதிரியே இல்லை. அவர் ஒரு 135 ஏஜ் இருக்கக்கூடிய ஒரு லேடியை பத்தி கூட அந்த ஆர்டிகல்ல மென்ஷன் பண்ணிருந்தாரு. அவங்க டெய்லியுமே சிகரெட் அடிப்பாங்களாம். டாக்டர் அவங்க கிட்ட ஒரு நாளைக்கு எவ்வளோ சிகரெட்ஸ் நீங்க பிடிப்பீங்கன்னு கேட்கறாரு. அதுக்கு அவங்க டெய்லியும் நான் 2 பேக்கெட் சிகரெட் பிடிப்பேன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட பிரேக்ஃபாஸ்டே ஓட்கா தானா. ஒவ்வொரு மீல் எடுக்கும் போதும் ஒரு டம்ளராவது வைனை குடிச்சிருவாங்களாம். வைன் இல்லாம அவங்களுக்கு சாப்பாடே இறங்காதுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, டாக்டர் 120 140 வயசு இருக்கக்கூடிய மக்கள் கூட வயல்ல வேலை செஞ்சுட்டு இருந்ததை பார்த்திருக்காங்க. எப்படி அவங்களால மட்டும் இப்படி இருக்க முடியுது? அவங்களோட டயட்டு கூட பெருசா ஆரோக்கியமானதா இருக்க மாதிரி தெரியல. ஆனா எப்படி இது முடியுது? அந்த சீக்ரெட் இன்கிரீடியன்ட் என்ன? அது வேற எதுவும் இல்ல, மன நிம்மதிதான். நம்பிக்கை, தான் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை, கடவுள் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை, கள்ளம் கபடம் இல்லாத அவங்களோட சிரிப்பு. இந்த உலகத்திலே கான்சியஸா சிரிக்கக்கூடிய ஒரு உயிரினம்னா அது மனிதன் மட்டும்தான். வேற எந்த உயிரினத்தினாலையுமே சிரிக்க முடியாது. மனுஷனுக்குள்ள கடவுள் இந்த சிரிப்பை வச்சதுக்கு காரணம், எல்லா உயிரினத்தை விடையும் மனுஷங்களுக்கு தான் கோவம், ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் இதெல்லாமே அதிகம். அந்த டென்ஷன் எல்லாமே போகணும்னா அதுக்கு இந்த சிரிப்பு மட்டும்தான் மனுஷனுக்கு உதவி பண்ணும். எல்லாருனாலையுமே இந்த சிரிப்பை அவங்க முகத்துல கொண்டு வர முடியும். ஆனா நம்ம தான் அடுத்தடுத்த வேலைன்னு பார்த்துக்கிட்டு ஏதோ ஒரு இலக்குல மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி மன நிம்மதி இழந்து ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன்னு சுத்திக்கிட்டு இருக்கோம். காலையில எழுந்ததும் செய்யக்கூடிய ஒரு நல்ல எக்ஸசைஸ்னா அது கடவுளை நினைச்சு பாக்குறது தான். இந்த உலகத்திலேயே கடவுளுக்காக பண்ணக்கூடிய பெஸ்ட் ப்ரேயர்னு பார்த்தா நம்ம கடவுள்கிட்ட நன்றி உணர்வை செலுத்துறது தான். ஆனா இந்த உலகத்துல எல்லாமே ஈக்குவலானது கிடையாது. எப்பவுமே ஒன்னை விட ஒண்ணு பெட்டரா தான் இருக்கும். ஆனா சில மக்கள் கடவுள் நினைச்சு தினமும் ப்ரே பண்ணுவாங்க. அது அவங்கள பல இக்கட்டான ஆபத்தான சூழ்நிலை வந்தாலும் காப்பாத்தும். நடுக்கடல்ல போய்கிட்டு இருந்தாலும் கூட அவங்கள கரை சேர்க்க உதவியா இருக்கும். மலை அளவுக்கு இருக்கக்கூடிய கடனை கூட திருப்பி செலுத்த மன தைரியத்தை கொடுக்கும். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ்ல இருக்கு. ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸா அப்படின்னா என்னன்னு யோசிக்கிறீங்களா? அது வேற ஒண்ணும் இல்ல, நம்ம எல்லாருக்குள்ளயுமே சீக்கிரட்டா நம்மளை ஏக்கிட்டு இருக்க நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்டு தான். இந்த சப்கான்ஷியஸ் மைண்டு மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்து கூட நம்ம கனெக்ட் ஆகக்கூடிய ஒரே வழி. இந்த உலகத்துல இருக்க எல்லா மக்களோட எக்ஸ்பீரியன்சஸை நம்ம எடுத்து பார்த்தாலும் அதெல்லாமே அவங்களோட சப்கான்ஷியஸ் மைண்ட் மூலமா வழிநடத்தப்பட்டு தான் இருக்கும். ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் அப்படிதான் ஏங்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி கடவுளை வாழ்த்தி நீங்க ப்ரே பண்ணும்போது உங்க மனசு சுத்தமாகும். உங்களுக்கு யாருமே இல்லையே அப்படிங்கிற கவலெல்லாம் போகும். என்னை என் கடவுள் பார்த்துப்பாரு, என் பிரச்சனைகள் எல்லாத்தையும் அவர்னாலதான் போக்க முடியுங்கிற அந்த தைரியத்தை கொடுக்கும். தெய்வீகமான உணர்வு இந்த பிரபஞ்சத்துல என்ன வேணும்னு ஆசைப்பட்டாலுமே அதை உங்களுக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸை நிறைய மக்கள் பார்த்திருப்பாங்க. நடக்கவே நடக்காதுன்னு நினைக்கக்கூடிய விஷயம் கூட நடக்கும். What a medical மிராக்கிள்னு சொல்ற மாதிரி ஆச்சரியமான விஷயங்கள் நடந்து நம்மளை ஆச்சரியப்படுத்தும். அதுவும் நம்ம கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்டே பண்ணாத நேரத்துல நடக்கும். அப்ப நம்ம மன எண்ணங்களை யோசிச்சு பார்த்தா புரியும், இதெல்லாமே நான் முன்னாடி காலத்துல வேணும்னு ஆசைப்பட்டதுன்னு. நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட் அந்த அளவுக்கு பவர்ஃபுல் ஆனதுன்னு ஆத்தர் சொல்றாரு. ஆத்தர் ஒரு லேடி கிட்ட பேசுறாரு. அவங்க ரொம்ப டிப்ரெஸ்டா ஸ்ட்ரெஸ்ஸோட இருக்காங்க. எனக்கு செத்து போக போர் அடிக்குதுன்னு யாராவது சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்க? அப்படி வேற யாராவது இருக்காங்களான்னு யோசிச்சு பாக்குறீங்களா?
முதல்ல உங்களை யோசிச்சு பாருங்க. நான் உங்களை டீமோட்டிவேட் பண்ணலன்னு ஆத்தர் சொல்றாரு. நம்ம எல்லாருக்குள்ளயுமே இந்த தெய்வீகமான உணர்வு இருக்கதான் செய்யும். ஆனா அந்த லேடி பல கஷ்டங்களோட தான் வருத்தத்தோட ஆத்தர்கிட்ட பேசினாங்க. மன நிம்மதி எங்க இருக்கோ அங்க எந்த வருத்தமும் இருக்காது. காதல் இருக்க இடத்துல வெறுப்புக்கு இடம் இல்ல. மன நிம்மதியும் வருத்தமும் ஒரே இடத்துல இருக்க முடியாது. வெறுப்பும் நம்பிக்கையும் ஒரே இடத்துல இருக்க முடியாது. நீங்க ஒருவேளை லாங் டிரைவ் போய்கிட்டு இருக்கீங்க, திடீர்னு ஒரு நடுக்காட்டுல உங்க கார் நின்னு போகலாம். இல்ல நீங்க ஒரு தப்பான லைஃப் பார்ட்னரை கூட மேரேஜ் பண்ணிருக்கலாம். ஆனா அதுதான் உங்க வாழ்க்கையோட இறுதியான முடிவு கிடையாது. உங்க மனசுக்கு நீங்க இதை தான் புரிய வைக்கணும். இது இறுதி இல்லைன்னு நீங்க தான் உங்க சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு புரிய வைக்கணும். நீங்க ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி வருத்தப்படலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா நீங்க அப்படி வருத்தப்படுறதுனால ஏதாவது மாறப்போகுதா? கண்டிப்பா கிடையாது. நான் முன்னாடி ஒரு சேட் லேடிய பத்தி உங்ககிட்ட சொன்னேன்ல, அவங்க பல நாளா அவங்களுக்கு இருந்த சோகத்தினால சரியா தூங்கல. அதனால இன்சோம்னியாவே அவங்களுக்கு வந்துருச்சு. அவங்க உடம்புல எந்த நரம்புலையும் ப்ராப்ளம்லாம் இல்லை. ஆனா அவங்க தப்பான வைப்ரேஷன்ஸை அவங்களோட நர்வ்ஸுக்கு கொடுக்குறாங்க. அதனாலதான் அவங்களோட எண்ணத்துக்கு ஏத்த மாதிரி அவங்களோட பாடி அஃபெக்ட் ஆகுது. அவங்க கிட்ட நிறைய பணம் இருக்கு, இருந்தாலும் கூட மன நிம்மதி இல்லாம தான் அந்த லேடி இருந்தாங்கன்னு ஆத்தர் சொல்றாரு. இந்த மாதிரி வருத்தப்படக்கூடிய மக்கள் தான் டாக்டர் தேடி ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க. ஏன்னா அவங்களோட மைண்டே இல்லாத ஒரு நோயை உருவாக்கி படுக்க வச்சிரும். பல காலமா நம்ம நாட்டுல பெண்களை கிச்சன்லயே இருக்க வச்சு வீட்டு வேலைகளே பார்க்க வச்சாங்க. இந்த மாதிரி காலங்காலமா பண்ணதுனால பெண்கள்னால இந்த ஒர்க்கை தான் பண்ண முடியும்னு அவங்க மைண்டே அவங்களுக்கு ஒரு ஃபீலை கிரியேட் பண்ணிடுச்சு. ஆனா பெண்கள் எல்லாருமே ஆர்டிஸ்டிக்கானவங்க தான். அவங்களுக்குன்னு சில தனி திறமைகள் இருக்கும். ஆனா அவங்க தான் முன் வந்து இனி அதை எக்ஸ்பிரஸ் பண்ணணும். நம்ம வீட்டில் கூட இல்ல சில பெண்கள் இருக்கக்கூடிய வீட்டில் அவங்க வெளியே ஏதாவது வேலை பார்க்க போனா அவங்களுக்கு டயர்ட் ஆயிடும், அவங்களால வீட்டில் எதுவும் பண்ண முடியாதுன்னு பொத்தி பொத்தி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியறதில்ல அந்த பெண்களுக்குள்ள அவ்வளோ டேலண்ட்ஸ் இருக்குன்னு. அமெரிக்கால இருக்கக்கூடிய 50% பெண்கள் ஆல்கஹாலிக்ஸா இருக்காங்க. ஆனா அதை பெருசா மத்தவங்க கிட்ட எக்ஸ்பிரஸ் பண்ணிக்க மாட்டாங்க. ஆனா நீங்க பண்ணக்கூடிய எந்த விஷயத்தையும் மத்தவங்க கிட்ட மூடி மறைச்சிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க எந்த வேலைகளை பண்ணாலுமே அது சரியோ தப்போ அதோட கான்சிக்வன்சஸை முழுக்க முழுக்க ஃபேஸ் பண்ண போறது நீங்க மட்டும்தான். உங்களுக்காக ஃபீல் பண்றதா மத்தவங்க சொல்லலாம், ஆனா முழுக்க முழுக்க எல்லாமே நீங்க தான் ஃபேஸ் பண்ண போறீங்க. ஸோ இனியும் மத்தவங்க கிட்ட நீங்க பண்ற உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த ஒளிச்சு வைக்கணும், பொய் சொல்லி அவங்களுக்கு தெரியாம பாத்துக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. நேச்சருக்கு நம்ம மைண்டை மாத்தி ப்ரோக்ராம் பண்ணக்கூடிய சக்தி இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமா. நீங்க தோல்வி அடைஞ்சு இந்த உலகமே உங்க எல்லா முயற்சியும் கண்டுக்காம நீ எல்லாம் எதுக்கு தேவையில்லாத விஷயத்த பண்றேன்னு சொல்லி உங்களை ஃபீல் பண்ண வச்சு உங்களை சோகமான பாதையில ஓட ஓட விரட்டினாலும் கூட அந்த டைம்ல நீங்க உங்களை சுத்தி இருக்கக்கூடிய இயற்கைய கொஞ்சம் நினைச்சு பார்த்தா போதும், உங்க வருத்தம் எல்லாம் காணாம போயிடும். அழகான இலைகள், காத்தடிச்சு உதிரக்கூடிய பூக்கள், மிதந்து இருக்கக்கூடிய மேகங்கள், இப்படி எல்லாமே உங்க லைஃப் இதோட முடியலைன்னு உங்களுக்கு உணர்த்தும். உதிரக்கூடிய பூ நான் உதிர போறேன்னு நினைச்சு ஃபீல் பண்றது கிடையாது. உதிர்ந்தாலும் கூட அதுவும் ஒரு அழகு தானே. இப்படி நம்ம மைண்டுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் இயற்கை கிட்டேயே இருக்கு. நம்ம தான் அதை கண்டுக்க மாட்டேங்கிறோம். எமர்சன், இவர் ஒரு அமெரிக்கன் பிலாசபர். டியூபர்குலோசிஸ்னால பாதிக்கப்பட்டிருக்காரு. அவர் நேச்சரை பத்தி ஒரு ஆர்டிக்கலை எழுதியிருக்காரு. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய சூரியன், மூன், ஃப்ளவர்ஸ், ஸ்டார்ஸ்ன்னு எல்லாமே இயற்கையோட ஒரு பகுதி தான். அவர் எழுதுனதுலயே ரொம்ப அழகான விஷயம்னு பார்த்தா அவர் தன்னோட மைண்டு முழுக்க அழகால நிரம்பி இருக்கிறதாவும் அது எல்லா விஷயத்தையும் ஒரே மாதிரி பாக்குறதாவும் முழுமையா குணமடைய காத்துக்கிட்டு இருக்கிறதாவும் எழுதியிருந்தாரு. அவர் உலகம் முழுக்க பல இடங்களுக்கு டிராவல் பண்ணி பல மக்களுக்கு நிறைய பாடங்களை நடத்திருக்காரு. இப்படி தன்னால முடிஞ்ச அளவுக்கு தனக்கு இந்த வாழ்க்கைய பத்தி தெரிஞ்ச ரகசியத்தை மத்த மக்களுக்கு சொல்லிக் கொடுத்து தன்னோட 80 வயசுல இறந்து போயிருக்காரு. நீண்ட காலம் சந்தோஷமா வாழணும்னா அதுக்கு அவங்களுக்கு தேவையானது ஞாபகம் மட்டுமில்ல, ஞாபக மறதிதான். சில நேரங்கள்ல மக்களுக்கு ஞாபக மறதி கூட ரொம்ப அவசியமான ஒண்ணுதான். ஆனா நம்மள நிறைய மக்கள் 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயத்த கூட நினைச்சு இப்ப வரைக்கும் கோவத்தோட வன்மத்தோட இருப்பாங்க. இன்னும் சில பேரெல்லாம் பரம்பரை பரம்பரையா பகையோட இருப்பாங்க. ஆனா இதனால ஏதாவது யூஸ் இருக்கா? அந்த பகை உருவாக காரணமா இருந்த விஷயம் எப்போ முடிஞ்சிருச்சு. ஆனா நம்ம மைண்ட்ல அந்த விஷயத்த பத்தியே யோசிச்சு யோசிச்சு இன்னும் அதை முடிக்காம அதுல எக்ஸ்ட்ரா மசாலாவை சேர்த்து இன்னும் அதிகமா கோவப்பட்டு வெறுப்பை வெளிப்படுத்துறோம். இதனால நம்ம உடம்பு முழுக்க பேட் வைப்ரேஷன்ஸ் தான் சென்ட் ஆகும். ஸோ இதை அவாய்ட் பண்ணணும்னா நம்ம திருவள்ளுவர் சொன்ன மாதிரி தான், நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்றுன்னு. நமக்கு மத்தவங்க செய்யக்கூடிய நல்ல விஷயங்களை நம்ம எந்த காலங்களை வேணாலும் அதிகமா ஞாபகம் வச்சுக்கலாம். அதை நினைச்சு பார்க்கும்போது நமக்கு சந்தோஷம் தான் கொடுக்கும். ஆனா அதுவே கெட்ட விஷயங்களை யோசிக்கும் போது நமக்கு அது இன்னும் அதிகமான சோகத்தை கொடுக்கும். சின்ன வயசுல நம்ம ஸ்கூல் படிக்கிறப்ப நம்ம பக்கத்துல இருக்க ஃப்ரெண்டு பென்சில் கேட்டா அப்ப கொடுத்துருக்க மாட்டா. அதை நினைச்சு இப்ப வரைக்கும் அவங்க கூட பேசாமலாம் இருப்போம். ஆனா இந்த மாதிரி எல்லாம் இருக்கணும்னே இல்லை. மத்தவங்க செய்யக்கூடிய விஷயம் உங்களுக்கு பிடிக்கலன்னா அவங்கள மன்னிச்சிருங்க. தப்பு பண்றவன் மனுஷன், அதை மன்னிக்கிறவன் பெரிய மனுஷன்னு சொல்லுவாங்க. நீங்க பெரிய மனசு பண்ணி உங்களுக்கு பிடிக்காத மக்கள் செஞ்ச விஷயத்த மறந்துடுங்க. மறக்கிறதுனால நீங்க அவங்களுக்கு பாவம் பாக்குறீங்கன்னு அர்த்தம் இல்லை. இதனால உங்களுக்கும் உங்க மைண்டுக்கும் தான் நல்லது. ஸோ இனியும் உங்களுக்கு பிடிக்காத மாதிரி மத்தவங்க ஏதாவது பண்ணா அதை யோசிச்சுட்டு இருக்காம மன்னிச்சிருங்க. மன்னிப்போம், மறப்போம். இது வெறும் ஆட்டோக்கு பின்னாடி எழுதக்கூடிய விஷயம் மட்டும் இல்லை, நம்ம எல்லாருமே நம்ம லைஃப்ல கடைபிடிக்க வேண்டியது. இன்னும் நம்ம நாட்டுல கடவுள் பேரை வச்சு சாதி மதம்னு போராட்டங்கள் சண்டைகள் நடக்கும். ஆனா மக்கள் எல்லாருமே ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம எல்லாருக்கும் மேல இருக்க கடவுள் ஒருத்தர் தான். ஜஸ்ட் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தாலே போதும், நம்மளை காப்பாத்தக்கூடிய கடவுளுக்கு நம்ம சண்டை போடுறது நல்லதான்னு. சோ ஒரு மனுஷன் வாழ்க்கையோட ரகசியத்தை புரிஞ்சுக்கிட்டா அவனால நீண்ட காலம் வாழ முடியும். அதுவும் ரொம்ப சந்தோஷமாவே வாழ முடியும்னு ஆத்தர் சொல்றாரு. சொர்க்கம்னா என்னன்னு எல்லாருனாலையும் இந்த பூமியில பார்க்க முடியும். ஸோ எஸ், இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வாழ்க்கைக்கான ரகசியத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. நம்ம சேனல்ஸ் Beyond The Ordinary அப்புறம் பாடி அண்ட் சோல் தமிழ் ரெண்டுத்துக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல பாக்குறேன். நன்றி.